ஹாய் வியூவர்ஸ், அன்பார்ந்த தமிழ் உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அரசு தேர்வுகளுக்கு தயார் செய்கிறவங்க கட்டாயம் இந்த Quiz Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Quiz Tamil சேனலில் மனித உடல் உறுப்புகள் பற்றிய முக்கியமான கேள்விகள், அதற்கான பதில்கள், விளக்கங்கள் என எல்லாமே ஒரு தொடர் வீடியோவாக வெளியிட போகிறோம். முதல் வீடியோலேயே கல்லீரல் பற்றி பார்க்கலாம். கல்லீரல் அப்படிங்கிறது Liver. ஸோ இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். அதற்கான கேள்விகளுக்கு சரியான விடையை கமெண்டில் சொல்லுங்கள். கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற மிகப்பெரிய உறுப்பாகும். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மார்பு கூட்டோட வலதுபுறத்தில் வயிற்றறைக்கு வலது மேல் பக்கத்தில் நெஞ்சரையும் வயிற்றறையும் பிரிக்கிற இடத்துல தான் இருக்குது. இதோட முக்கியமான வேலையை செரிமானத்திற்கு தேவையான எல்லா உயிர் வேதியியல் பொருட்களையும் உற்பத்தி செய்வது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள், நச்சு பொருட்கள் இது எல்லாமே வெளியேற்றுறது தான் அது முக்கியமான வேலை. சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் கேள்வி, கல்லீரல் உடலில் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? முன்னாடியே சொன்ன மாதிரி கல்லீரல் வயிற்றின் வலது பக்கத்தில் உள்ளது. இரண்டாவது கேள்வி, கல்லீரலின் முக்கிய பணி என்ன? நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வடிகட்டி, அதாவது டீடாக்சிஃபிகேஷன் சொல்கிறோம், ப்ளஸ் ஒரு பித்தத்தையும் உற்பத்தி செய்கிறது. இதுதான் இதோட முக்கியமான வேலைகள். மூணாவது கொஸ்டின், கல்லீரலின் எடை எவ்வளவு? கல்லீரல் சுமார் 1.2 முதல் 1.5 கிலோ வரை இருக்கும். அதுக்கடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் முக்கிய பங்கு வகிக்கும் செல்கள். ஹெப்படோசைட்ஸ் அப்படிங்கிற செல்ஸ் தான் கல்லீரலோட முக்கியமான செல்கள். இதுக்கு அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் குளுக்கோஸை எப்படி சுத்திகரிக்கிறது? கல்லீரல் குளுக்கோஸை கிளைகோஜனாக மாற்றுகிறது. அதன் பிறகு அது எப்பெல்லாம் தேவைப்படுதோ அந்த டைம் எல்லாமே அது தானாகவே குளுக்கோஸாக மாற்றுகிறது. அடுத்த கேள்வி, கல்லீரல் எந்த திரவத்தை உற்பத்தி செய்து பித்தப்பைக்கு அனுப்புகிறது? பித்தப்பை அப்படிங்கிறது கால் பிளாடர். பித்தப்பைக்கு எந்த திரவத்தை உற்பத்தி செய்யும் அப்படின்னா பித்தம், அதாவது பைல் அப்படிங்கிற திரவத்தை தான் உற்பத்தி செய்யும். அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் பித்தம் எங்கு சேமிக்கப்படுகிறது? முன்னாடி கொஸ்டினே நம்ம பார்த்த மாதிரி பித்தப்பை அப்படிங்கிறது கால் பிளாடர். ஸோ கால் பிளாடருங்கிற இடத்துல தான் அந்த பித்தம், அதாவது பைல் அப்படிங்கிறத சேமிக்கும். அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் சிரோசிஸ் என்றால் என்ன? இது ஒரு முக்கியமான நோய். இது என்ன அப்படின்னா கல்லீரல் செல்களில் அழுகிய தன்மை காணப்படும், அதுக்கு பேர் தான் கல்லீரல் சிரோசிஸ். அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் கிளைகோஜனாக எங்கு சேமிக்கிறது? கிளைகோஜன் அப்படிங்கிறது நம்ம கல்லீரல் மற்றும் தசைகளில் தான் மெயினாக சேமிக்கிறது.
அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் எத்தனை பாகங்களாக பிரிக்கிறது? 4 பாகங்களாக, அதாவது லெஃப்ட், ரைட், காஸ்ட்ரைட்ஸ் அண்ட் குவாட்ரைட். இங்கே 4 பாகங்களாக இந்த கல்லீரல் பிரிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, கல்லீரலில் உள்ள முக்கிய புரத உற்பத்தி செய்யும் செல்கள் யாவை? அதாவது ஹெப்படோசைட்ஸ். இந்த செல்கள் தான் முக்கிய உற்பத்தி செய்யும் புரத உற்பத்தி செல்கள். அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் எந்த உலோகத்தை சேமிக்கிறது? மெயினாக நம்ம கல்லீரலை வந்து அயன், அதாவது இரும்பு உலோகம் தான் அதிகமாக சேமிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் சிறுநீரகத்துக்கு என்ன அனுப்பும்? சிறுநீரகம் அதாவது கிட்னி என்ன அனுப்பும் அப்படின்னா ஆக்சோலைட் மற்றும் யூரிக் ஆசிட். ஆக்சோலைட் மற்றும் யூரிக் ஆசிடை தான் அதிகமாக வந்து சிறுநீருக்கு நம்ம கல்லீரல் மூலமாக போகும். அடுத்த கொஸ்டின்ஸ், கல்லீரல் பிஹெச் மதிப்பு எவ்வளோ? பிஹெச் அப்படிங்கிறது நம்ம ஹைட்ரஜனின் சக்தின்னு சொல்லுவோம், அதாவது பவர் ஆஃப் ஹைட்ரஜன் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ பிஹெச்சோட அளவுகோல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 0 முதல் 14 வரை இருக்கும். ஸோ பிஹெச்சில் 7க்கும் குறைவாக இருந்துச்சுன்னா அதை வந்து அமிலத்தன்மை, கரைசல்களின் அமிலத்தன்மை, அதாவது அசிட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அதே சமயம் 7க்கும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா காரத்தன்மை, அல்கலைன் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே 7.0 நடுநிலை அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் பிஹெச்சின் நடுநிலை என வரையறுக்கப்படுகிறது. ஸோ கல்லீரல் பிஹெச் மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா சுமார் 7.2 வரை இருக்கும். அடுத்த கேள்வி, கல்லீரலின் முக்கிய உட்பகுதி சென்ட்ரல் வெயின், இதுதான் முக்கிய உட்பகுதி. அடுத்த கொஸ்டின், கல்லீரல் எவ்வாறு இரத்தத்தை சுத்திகரிக்கிறது? அதாவது நச்சுகளை வடிகட்டி டிடாக்சிஃபிகேஷன்ஸ், அவற்றை பித்தம் மூலம் பயில் மூலம் என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வெளியேற்றுகிறோம். அடுத்து கல்லீரலில் எத்தனை வகையான புரதங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது? 500க்கும் மேற்பட்ட வகையான புரதங்கள், வைட்டமின்ஸ்கள் இதெல்லாமே என்ன பண்ணோம் அப்படின்னா உற்பத்தி செய்யப்படுகின்றன. அடுத்து கல்லீரல் வளர்ச்சி மற்றும் சீராக்கும் தன்மையுடைய ஊட்டச்சத்து எது? அதாவது புரதங்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் அப்படிங்கிறது தான் கல்லீரல் வளர்ச்சிக்கு முக்கியமான ஊட்டச்சத்துக்கள். அடுத்த கொஸ்டின், கல்லீரல் சர்க்கரை அளவை எவ்வாறு சமநிலைப்படுத்துகிறது? அதாவது கல்லீரல் குளுக்கோகான் மற்றும் இன்சுலின் ஹார்மோன்களை உற்பத்தி செய்து ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துகிறது. அடுத்த கொஸ்டின், கல்லீரல் எந்த வகையான நஞ்சுக்களை அகற்றுகிறது? ஆஸ்பிரின், ஆல்கஹால், நார்கோட்டிக்ஸ் இது போன்ற நஞ்சுக்களை அகற்றுகிறது. அடுத்த கொஸ்டின், கல்லீரல் நோய்கள் எவற்றின் மூலம் ஏற்படுகின்றன? ஹெப்படைட்டிஸ் வைரஸ் அண்ட் ஆல்கஹால் போன்ற நஞ்சுக்கள் மூலமாக ஏற்படுகின்றன. அடுத்த கொஸ்டின், கல்லீரலில் சுரக்கும் பித்தம் எங்கு செல்கிறது? டியோடினம், அதாவது சிறுகுடலின் முதல் பகுதியில் செல்கிறது. அடுத்த கொஸ்டின், கல்லீரல் எந்த இரத்த மூலங்களை சேமிக்கின்றது? இரும்பு, அயன் அண்ட் ஃபெரிட்டின்கிற இந்த மூலங்களை தான் சேமிக்கிறது.
அடுத்த கொஸ்டின், கல்லீரலின் சுரப்பிகள் எவ்வாறு கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகின்றன? கொலஸ்ட்ராலினை பித்தமாக மாற்றி சிறுகுடலுக்கு அனுப்புகிறது. அடுத்த கொஸ்டின், கல்லீரல் செல்களின் உயிரிழப்பு என்ன வகையான நோய்களை உருவாக்கும்? ஷிவரிக் அதாவது நிமோனியா நோய், கல்லீரல் வீக்கம் அதாவது inflammation of the liver and கல்லீரல் செயலிழப்பு and function of the liver. So இது போன்ற நோய்களை தான் உருவாக்குகின்றன. அடுத்த கொஸ்டின், கல்லீரல் நோய் மூலம் ஏற்படும் சாதாரண அறிகுறிகள். கல்லீரல் ப்ராப்ளம் வந்தாலே என்ன மாதிரி அறிகுறிகள் தோன்றும் அப்படின்னா மேல் வயிற்று வலி, குளிர்காய்ச்சல், ஜாண்டிஸ் இது போன்ற அறிகுறிகள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், கல்லீரலின் பிரதான புற்றுநோய் வகை என்ன? அதாவது ஹெப்படோசெல்லுலார் கார்சினோமா. கார்சினோமா அப்படிங்கிறது புற்றுநோயை குறிக்கும். ஸோ ஹெப்படோசெல்லுலார் கார்சினோமானா இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கல்லீரல் எந்த ஹார்மோனை உடலின் குறைக்கும்? Oestrogen, adrenaline and insulin. அடுத்த கொஸ்டின், கல்லீரல் எவ்வாறு ஆல்கஹாலை சிதைப்பதற்கு உதவுகிறது? ஆல்கஹால் டீஹைட்ரோஜனஸ் என்சைம் மூலம் சிதைப்பதற்கு உதவுகிறது. அவ்வளோதாங்க. இதுவரை மனித உடலில் இருக்கிற கல்லீரல் அதாவது Liver பற்றிய முக்கியமான கேள்விகளும் அதோட பதில்களையும் நம்ம விளக்கத்துடன் பார்த்தோம். நீங்கள் இந்த வீடியோ விரும்பினா லைக் பண்ணுங்கள், புதிய வீடியோகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசு தேர்வுகளுக்கு தயாராகவும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போன்ற பிற தலைப்புகள் வேணும்னா கீழே இருக்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அது அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் பதிலளிக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்க நேரம் ஒதுக்கிட்ட எல்லாத்துக்குமே நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you.